இன்றோடு சேர்த்து எனக்கு பல நாட்களாக ஒரு கேள்வி எனக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வந்த கேள்வி எப்படின்னா, ஒரு சகோதரர் வந்து கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது, ஆனா கேட்டுதான் ஆகணும் உஸ்தாத், என்னோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு இளைஞர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அவரால் பான் மூவிஸ் பார்க்கறதுல இருந்து தன்னை தவிர்த்து கொள்ள முடியல. அசிங்கமான படங்கள், அசிங்கமான காட்சிகளை பார்க்கிறதுங்கிறது ஆல்மோஸ்ட் அடிக்டட் ஆயிட்டேன். இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, இதுக்கான தீர்வு என்ன? பொதுவா நான் வந்துட்டு இன்டர்நெட்ல பாக்குறேன், அதுக்கான தீர்வு எல்லாம் பாக்குறேன். உலக ரீதியான சில விஷயங்களை சொல்றாங்களே தவிர அது நடைமுறை சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியல. அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. என்னோட லைஃப் ஸ்டைலுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாத சில சொல்யூஷன்ஸ் இருக்குது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். இது இதுக்கு முன்னாடியே பல பேர் என்கிட்ட கேட்ட கேள்விதான் ஆக்சுவலா. அவ்வப்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த சகோதரர் வந்துட்டு ரொம்ப உருக்கமா ரிக்வெஸ்ட் பண்ணார், இது தொடர்பான ஒரு பிரீஃபான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப நான் வரும்பொழுதுதான் யோசிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம படிக்கிறது அக்கீதா. இந்த மாதிரியான பாவகாரியங்கள்ல இருந்து நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, விலகிக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே வழி அல்லாஹ்வை அறிந்து கொள்வதுதான். அல்லாஹ்வை ஒரு மனிதன் அறிந்து கொண்டால் எது பாவம், அதுல இருந்து எப்படி விலகணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றியுள்ள இல்ம் நம்ம கிட்ட பெரிதாக இல்லாததுனால நாம என்ன பண்றோம், சறுக்குன்றோம். அப்போ ஃபர்ஸ்ட் முதல்ல இந்த மாதிரியான பாவ காரியங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுக்கு முன்னாடி அசிங்கமான காட்சிகளை பார்க்கிறது, நியூடிட்டி அப்படிங்கிறது இந்த உலகத்துல ரொம்ப எல்லா இடங்களிலும் இருக்குது. இந்த நியூடிட்டி அப்படிங்கிறது, நியூடிட்டினா என்னது? ட்ரெஸ்ஸை கம்மி பண்றது, இதுல அரைவாசி ட்ரெஸ்ஸோட இருக்குது, ட்ரெஸ்ஸே போடாம இருக்கிறதுலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு காலம் இல்ல அதுக்குன்னு தனியா ஒளிஞ்சு ஒரு மனுஷன் போகணும் அப்படிலாம் இன்னைக்கு கிடையாது. சாதாரணமா ஆயிடுச்சு. இன்னைக்கு சமூகம் சாதாரணமா போயிடுச்சு.
இப்ப இப்படியான சூழல்ல நாம என்ன செய்யணும்? பல இளைஞர்கள் இதுல வந்து என்ன லாக் ஆகி போய் இருக்கிறாங்க. ஏன்னா சோசியல் மீடியாவுடைய வீரியம் அப்படி இருக்குது. எல்லா இடங்களிலும் மோசமான விஷயங்கள் இருக்குது. ஈஸியா சர்ச் பண்ணலாம், ஈஸியா நம்ம அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஷைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறான். முதல்ல என்ன விஷயம்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இந்த வசனத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடிய ஒற்றை ஆயுதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த உள்ளம் புரிந்து கொள்ளக்கூடிய தருணம். அல்லாஹ்வை இந்த உள்ளம் புரியணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த உள்ளம் நினைவு கூறணும். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு பொறுப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எல்லா உள்ளமும் அறியாது, புரியாது, நினைவு கூறாது.
கத் அஃப்லஹ மன் தஸக்கா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டான் மனிதன். எப்படிப்பட்ட மனிதனா இருப்பான்? உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடியவன், தன்னுடைய உள்ளத்தோடு பேசக்கூடியவன். முஹாசபத்தன் நஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முஹாசபா, உள்ளத்தோடு நாம பேசிக்கொள்வது, என்னுடைய உள்ளத்தை நான் பக்குவப்படுத்துவது. அப்ப இந்த உள்ளத்தை முதலாவது பக்குவப்படுத்தணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட அதை தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. உள்ளத்தை பக்குவப்படுத்துறாங்க. உள்ளத்தை பக்குவப்படுத்துவது எப்படி? உள்ளத்தை நாம ரெடி பண்றது எப்படி? அல்லாஹ் அதுக்கப்புறம் தான் அந்த உள்ளம் நினைவு கூறும். சும்மா எல்லார உள்ளமும் அல்லாஹ்வை நினைவு கூறாது, அதுக்குன்னு சில பக்குவம் இருக்குது. இந்த உள்ளத்தை பக்குவப்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வேத வரிகளை வைத்துதான் உள்ளத்தை பக்குவப்படுத்துகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக அருளி இருக்கக்கூடிய இந்த குர்ஆன் தான் நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தும். அப்ப குர்ஆனோடு முதல்ல நாம தொடர்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும். குர்ஆனை நான் ஒரு நாள்ல கொஞ்ச நேரமாவது ஓதுவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதியை நம்ம எடுக்கணும். இப்போ பாவகாரியத்திலிருந்து வெளியில வர்றது, பான் அல்லது வேற ஏதாவது ஒரு பாவகாரியத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு குர்ஆனை முதல்ல எடுக்கணும் அப்படிங்கிறதே ஷைத்தானுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முதலாவது சவுக்கடி. அது ஷைத்தான் அதை விரும்பவே மாட்டான். குர்ஆனை தவிர மற்ற எல்லா சொல்யூஷனையும் சொல்லுவான். ஆமா இல்லையா? குர்ஆனை தவிர மற்ற எல்லா தீர்வையும் சொல்லுவான், குர்ஆனை சொல்ல மாட்டான். குர்ஆன் பக்கம் நம்மளை நெருங்க விட மாட்டான். முதல்ல என்ன பண்ணணும்னா குர்ஆன் எடுக்கணும், குர்ஆன் எடுத்து ஓதணும். குறிப்பாக சூரத்துல் பக்ராவை ஓதணும். சூரத்துல் பக்ராவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? எந்த வீட்டுல சூரத்துல் பக்ரா ஓதப்படுதோ அந்த வீட்டுல ஷைத்தான் வர மாட்டான். அப்ப எந்த மனிதன் சூரத்துல் பக்ராவை ஓதுறானோ அவனுடைய உள்ளத்துல ஷைத்தானுக்கு அனுமதி கிடையாது. சூரத்துல் பக்ராவை நாம அர்த்தம் புரிந்து நல்ல தர்த்தீலோடு டெய்லி ஓதக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சூரத்துல் பக்ரா அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆயத்துகளை கொண்ட ஒரு அத்தியாயம். சூரத்துல் பக்ரா நாளை மறுமை நாள்ல மனிதனுக்காக சிபாரிசு செய்யும். சிபாரிசு செய்யும். என்னை ஓதினான் இவன் தினமும், யா அல்லாஹ் இவனுடைய பாவங்களை மன்னிச்சிருன்னு சிபாரிசு செய்யக்கூடிய, ஷஃபாஅத் செய்யக்கூடிய ஒன்று இருக்குதுன்னா சூரத்துல் பக்ரா ஆலி இம்ரான் தான். அப்ப அன்பானவர்களே, முதல்ல இதுல இருந்து நாம பக்குவப்படணும். இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா முதல்ல குர்ஆனை நாம கையில எடுக்கணும். ஒரு வழியே கிடையாது. இல்ல நான் குர்ஆனை எடுக்க முடியல, என்னால எனக்கு கஷ்டமா இருக்குன்னா முடிஞ்சு போச்சு. குர்ஆன் தெரியாம ஒரு மனிதன் நல்ல நல்ல முஸ்லீமாக இருக்க முடியாது. பாவம் ஒரு சைட்ல பண்ணிட்டே இருப்பான். ஓகே, பாவம் செய்யாத மனுஷன் கிடையாது. இந்த பாவத்தை ரெடியூஸ் பண்றதும் இந்த பாவத்திலிருந்து நம்ம மீள்றதுக்கும் நம்ம ஃபைட் பண்ணணும். நம்ம இயலாமையை காட்டிட்டே இருக்கக்கூடாது ஷைத்தான் கிட்ட. அப்ப முதல்ல ஃபைட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எதை வச்சு ஃபைட் பண்ணணும்? குர்ஆனை வச்சு. குர்ஆன் நமக்காக ஜிஹாத் செய்யும். ஷைத்தான் கிட்டையும் ஷைத்தானுடைய நண்பர்கள்ட்ட ஜிஹாத் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஆயுதமா குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இது முதல்ல. அடுத்தது என்னன்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறக்கூடிய வார்த்தைகள்.
பாருங்களேன், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்க் வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை ஒரு முறை ஒரு மனிதர் இதை 100 தடவை காலையிலும் 100 தடவை மதியானமும் ஒரு ஈவினிங்கும் ஓதிட்டாருன்னா ஷைத்தான் அவர் பக்கத்துல வர மாட்டான். நிறைய நன்மைகள் இருக்கு. ஒண்ணு என்னன்னா, ஷைத்தான் என்ன பண்ணுவான், நிராசை அடைஞ்சிருவான், இவர்கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வீட்டை விட்டு மனுஷன் வெளியில போகும்போது என்ன ஓதணும்? பிஸ்மில்லாஹ் தவக்கல் அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஷைத்தான் என்ன சொல்றான், இவருக்கும் எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த அந்த திக்ர்களை நாம் என்ன பண்ணணும், ஓதியே ஆகணும். இது ஒண்ணு. மூணாவது மிக முக்கியமானது என்னன்னா, தொழுகையில நாம வந்து உறுதியா இருக்கணும். சில உலமாக்கள் சொல்றாங்க, பாவ காரியங்களை செய்துட்டே இருந்தாலும் பரவாயில்ல, தொழுகை விட்டுறாங்க. இந்த பான் மூவி பாக்குறாங்க, சரியா, அல்லது சிகரெட் குடிக்கிறாங்க, அல்லது வேற ஏதாவது பண்றாங்க, தொழுகையை விடக்கூடாது. தொழுகைங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து போயிடவே கூடாது. 5 வேளை நான் தொலைதான் செய்வேங்கிறது தொழுகணும். ஏன்? என்ன சொலாத்த சொலாத்த தன்ஹா அனி ஃபஹ்ஷாய் வல் முன்கர். இந்த தொழுகை என்பது நஹாத் தடுக்கும். எதை விட்டு தடுக்கும்? பாவ காரியங்கள்ல இருந்தும் அருவருப்பான காரியங்கள்ல இருந்து நம்மளை தடுக்கும். அப்ப தொழுகையில நாம ஈடுபடுறது. இந்த விஷயத்துல நாம உறுதியாக இருந்தோம்னா, இதை தொடர்ந்து செய்துட்டே இருந்தோம் சொன்னா, நிச்சயமாக இந்த பாவ காரியத்திலிருந்து நாம தூரமாக்கப்பட முடியும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை உறுதியா சொல்றான். நீ இதெல்லாம் நம்ம செய்யாததுனாலதான், நம்மளுடைய வாழ்க்கையில இந்த குறைபாடுகள்லாம் இருக்கிறதுனாலதான், திக்ர்லேயும் நம்ம தூரமாகறதுனாலதான், தொழுகையிலையும் தூரமாகறதுனாலதான், குர்ஆன்லையும் தூரமாகறதுனாலதான், அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலையும் நம்ம தூரமாகறதுனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இப்ப நம்ம உள்ளத்தை பக்குவப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஞாபகம் கூறி இந்த ஷயாத்தீன்களுடைய வேலைகளிலிருந்து நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது பாசிபிளா கேட்டா நிச்சயமா பாசிபிள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி ஒரு மனிதன் அறிந்து கொண்டான்னு வச்சுங்களேன், முராக்கபத் அல்லாஹ், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டே இருக்கின்றான், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் எந்த திரையும் கிடையாது என்பதை பற்றி உள்ள இல்மை ஒரு மனிதன் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் பெற்றுக்கொண்டார் என்றால் அவனுடைய உள்ளம் நடுங்கும். வெறுமன பயான் அல்ல, வெறுமன பயான்ல மாறாது, பயான் வழிகாட்டும், அவ்வளவுதான். ஏன் அந்த வகுப்பு நம்ம வந்து எடுக்கிறோம், வகுப்புன்னு ஏன் நம்ம வந்து உட்கார்றோம் அப்படின்னா, இதுதான் கிளாசிக்கல் மெத்தட். பயானுங்கிறது ஒரு கொஞ்ச நேரம் பேசி என்னது ஒரு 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 இல்முக்காக ஒரு ஒரு வழியை வந்து கொடுக்கிறது தான். ஆனா தர்சுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்வை பற்றி படித்தல்ங்கிறது மிக முக்கியமான தரிசுகள்ல ஒன்று, பாடத்துல ஒன்று.
அந்த பாடத்துல ஒரு மனிதன் ஈடுபட்டான்னு வச்சுங்களேன், அல்லாஹ்வை பற்றி படிக்கிறத அவன் இன்பமா நினைக்கிறான், லத்தத்தா நினைக்கிறான், சுவையா நினைக்கிறான். அல்லாஹ்வை பற்றி படிக்கிறோம், அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை பற்றி படிக்கிறோம், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கேட்டுட்டு இருக்கிறான், அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகள் என்னுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தோடு ஒரு மனிதன் படித்துக் கொண்டே இருக்கிறான், அதை பத்தி சிந்திச்சுட்டே இருக்கிறான். அப்படியான குர்ஆன் ஆயத்தை வரும்போது அந்த குர்ஆன் ஆயத்தை அவன் திங்க் பண்றான், ததப்பர் பண்றான்னா நிச்சயமா அந்த பாவத்துல நல்லா அவனை பாதுகாப்பான். ஏன்? அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எண்ணம் குடியிருக்கும், அல்லாஹ்வை பற்றி உள்ள சிந்தனை குடியிருக்கும். அப்ப ஷைத்தான் வர மாட்டான். இதையும் தாண்டி மனிதர்கள் பாவங்கள் செய்யதான் செய்வாங்க. இந்த முயற்சியெல்லாம் தாண்டி கூட மனிதர்கள் பாவம் செய்யதான் செய்வாங்க. நிராசை அடையக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல நிராசை அடைய தேவையில்லை. இந்த பாவத்தை இந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்தும் பாவம் செய்யும் பொழுதும் நம்ம மீண்டும் என்ன பண்ணுவோம்? அனீபு இலா ரப்பிக்கும் வாஸ்லிமூ லஹு. அனீபு இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பு கிட்ட நீங்க மீளுங்க, உங்களுடைய இயலாமையை சொல்லுங்க, அல்லாஹ் என்னால முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குது, நான் பாவத்துல விழுந்துட்டேன், என்ன பாதுகாத்துரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொண்டான்னா பாவத்திலிருந்து அல்லாஹ் நிச்சயமா பாதுகாப்பான். முதல்ல நாம இந்த வேலைகள்லாம் செய்யாம, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பக்கம் நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை ஸ்டெப் எடுத்து வைப்பான்? நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அல்லாஹ் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைப்பான். நீங்க ஒரு ஜான் எடுத்து வச்சா அல்லாஹ் ஒரு முழம் எடுத்து வைப்பான் இல்லையா? அப்ப சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து நம்மை விட டபுளா தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கிட்ட நெருங்குறான். அப்ப நாம முதல்ல நெருங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி உள்ள சிந்தனையை நாம வளர்த்துக் கொள்ளணும். இளைஞர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அகீதாவை படிக்கணும், கொள்கையை படிக்கணும், அடிப்படைகளை படிக்கணும். இந்த உலகமே எதிர்த்தாலும் நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் என்ன சொல்றானோ அதான் கேட்பேன் அப்படிங்கிறது உள்ளத்துல பதிவு செய்யணும். நீங்க நம்ம வந்துட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில கழுசடிகள் செய்யறதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம கிட்ட மாற்றம் ஏற்படாது. நாமெல்லாம் முஸ்லிம்கள், நம்மளுடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம பின்பற்ற தகுதியான சமூகம் சஹாபாக்கள். அவங்களுடைய தியாகங்களும் அவங்களுடைய ஒழுக்கமும் அவங்க நேர்மையும் அவங்க இந்த இஸ்லாத்துக்காக உழைத்ததும் நம்மளுடைய வாழ்க்கையில வராம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மள விரும்ப மாட்டான். அப்ப அன்பானவர்களே, நாம என்ன செய்யணும்னா, முதல்ல நாம என்ன செய்யணும்னா நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்த வேண்டும். இந்த உலகம் ஒன்று சொல்லுதுன்னா அதை கேட்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றானோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்பதற்கு நாம முயற்சி செய்யணும். We have to be a fighter, அவ்வளவுதான். நம்ம ஃபைட் பண்ணியே ஆகணும், முஜாஹதா செஞ்சே ஆகணும். இந்த உலகத்துல முஸ்லீமா பிறந்துட்டோம்னா, முஸ்லீமா நம்ம இருக்கிறோம்னா, ஏன்னா எல்லாருமே முஸ்லீமா தான் பிறந்தாங்க, முஸ்லீமா வாழணும், கடைசி வரைக்கும் முஸ்லீமா வாழ்ந்து மரணிக்கணும்னா முஜாஹதா செய்யணும். என்ன செய்யணும்? முஜாஹதா. மன்ஜாஹத ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பாதையில யார் முஜாஹதா செய்கிறார்களோ, முயற்சி செய்கிறார்களோ, யார் சரியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை கட்டுப்படணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும்னு யார் நினைத்து வாழ்கிறார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு ஹிதாயத் செய்வோம், வழிகாட்டுவோம், எல்லா வழிகளையும் திறந்து விடுவோம், அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் கொடுப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ப்ராமிஸ் பண்றான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயப்படக்கூடிய உள்ளம் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பை எதிர்பார்க்கக்கூடிய உள்ளம் நிச்சயமா அந்த உள்ளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழிகேட்டில் விட மாட்டான், பாவகாரியத்துல விட்டு மௌத்தாக மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான ஒரு சோதனை கொடுக்க மாட்டான். எப்பொழுதுனா நம்முடைய உள்ளத்துல தக்வா தங்கும் பொழுது, நம்முடைய உள்ளத்துல முஜாஹதா நான் செய்யணும், ஃபைட் பண்ணணும், இந்த ஷைத்தானுக்கு எதிராகவும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிக்கு எதிராகவும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியை பரப்பக்கூடிய இந்த மனித கூட்டத்துக்கு எதிராகவும் நான் முஜாஹதா செய்யணும். அவங்க சொல்றதை சிம்பிளா தான் மேட்டர் என்னது, அவங்க சொல்றதை நம்ம கேட்கக்கூடாது. ஷைத்தான்னு தெரிஞ்சிச்சா, ஷைத்தானுடைய சேனைகள் தெரிஞ்சாச்சா, அவன் எந்த ரூபத்துல வர்றாங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கிட்ட இருந்து நாம நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவனுக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்யணும், அவனுக்கு எதிரான நடைமுறை என்னது விஷயங்களை நாம நம்மளுடைய வாழ்க்கையில அமல் செய்யணும். இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த தருணம் நமக்கு வந்துருச்சுன்னா, இதுல நாம உறுதியா இருந்துட்டோம்னா, இதுக்கு வந்து என்ன தேவையில்லை, டெய்லி கவுன்சிலிங் தேவையில்லை, முஹாசபத்து நம்ம செஞ்சா போதும். நம்மளுடைய உள்ளத்தை நாம கேள்வி கேட்டாலே போதும். நம்ம எந்த நிலைமையில இப்ப இருக்கிறோம், எப்படி இருக்கணும், நாளைக்கு மரணம் வந்தா என்ன ஆகும், முன்கர் நக்கீர் கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இருக்குதா, நம்ம கொள்கையை சரியா படிச்சிருக்கிறோமா, அல்லாஹ் பத்தி நமக்கு தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி நமக்கு தெரியுமா, இஸ்லாத்தை பத்தி தெரியுமா, அதனுடைய வரையறைகளை பத்தி நமக்கு தெரியுமா, இஹ்சான்னா என்னன்னு தெரியுமா, ஒண்ணுமே தெரியாதுன்னா அதை படிக்க ஆரம்பிக்கும். அதுல உறுதியா இருக்கணும். அந்த கல்வி பயணத்தில் நம்ம இருக்கும் பொழுது, அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அந்த பாவ காரியத்துல நம்ம பாதுகாக்கப்படுவோம். இதுல இருந்து நம்ம தூரமாகும் பொழுதுதான் நாம் அந்த உலகமயமாக்குதல், இந்த உலகத்துக்குள்ள போறது, இன்டர்நெட்டுக்குள்ளேயே நாம இருக்கிறது, சீரியல், சினிமா, பாட்டு, கூத்து, கும்மாளம் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ நான் பான் பார்த்துட்டு இருக்கிறேன், என்னால போக முடியலையே, ஐயோ, இது வந்து தன்னுடைய எப்படி சொல்றது, சுப்ஹானல்லாஹ், இயலாம மட்டும் இல்ல, தான் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் என்ன இப்படி ஆக்கிட்டாங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அல்லாஹ் உனக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறான். அல்லாஹ் என்ன தெரியல, குர்ஆன் இருக்குது, சுன்னா இருக்குது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்சு இப்படி விட்டுட்டானா, வலம் யத்ருக்குனா ஹமலா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி நம்மளை விடல, மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அனுப்புனான். இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், ரஹ்மத், ரஹ்மத்னா அருட்கொடை, அருளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், நிச்சயமாக முஃமின்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் அருட்கொடை இறக்கினா. யார் அவங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கமா வாழ்ந்து காட்டினாங்க. பார்த்தாலே, நீ பார்த்தாலே உன்னுடைய கண்கள் செய்யக்கூடிய விபச்சாரம் சொன்னாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமூகம் எப்படிப்பட்ட சமூகமா இருந்துச்சு? ஒரு தடவை பாக்குறீங்களா, அந்த பார்வை தெரியாத பார்வை. அடுத்த தடவை நீங்க பாத்தீங்கன்னா ஷைத்தான் உங்ககிட்ட இருந்து என்ன பண்றான், ஒரு அம்பை எறிகின்றான். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இல்லையா, ஒரு மனிதன் வந்து நான் விபச்சாரம் செய்யணும்னே வர்றாரு ஒரு இளைஞன், நான் விபச்சாரம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ன செய்யறது யார் சொல்லா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா டீச் பண்றாங்க. நீ விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த பெண் வேறொருவருக்கு மனைவி, அந்த இடத்துல ஓ மனைவி வச்சு பாரு, வச்சு பார்க்க முடியுமா? நீ விபச்சாரம் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய பெண் வேற ஒருவருக்கு தாயாக இருக்கலாம். உண்ட தாயை வச்சு பாரு, மத்தவன் விபச்சாரம் பண்றது நீ விரும்புவியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. உன்னுடைய தங்கையாக இருக்கலாம், அது வேற ஒருத்தருடைய தங்கையாக அது இருக்கலாம். அந்த இடத்துல உன் தங்கையை வச்சு பாரு, உனக்கு அருவருப்பா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உபதேசத்தை கேட்டு இனிமே நான் விபச்சாரம் பண்ண கூட நினைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதே தான் நம்மளும் நினைக்கிறோம், அதே தான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இவர்களெல்லாம் இன்னைக்கு வந்து என்ன, இன்னைக்கு இந்த விபச்சாரங்கள் அப்படிங்கிறது கமர்ஷியலைஸ் ஆக்கப்பட்டு இதெல்லாம் அழகாக நம்மளுடைய கண்களுக்கு முன்னாடி காட்டப்படுது. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இதெல்லாம் ஹராம், இதெல்லாம் பார்க்கக்கூடாது, இது மாதிரியான விஷயங்களை ரசிக்கக்கூடாது, அந்த விபச்சாரத்தை தூண்டக்கூடிய பாடல்கள் கேட்கக்கூடாது, அந்த மாதிரியான சினிமாவை பார்க்கக்கூடாதுன்னு நாம நமக்கு கட்டுப்பாடு போடணுமே தவிர, அப்படி போட்டாலே தவிர நமக்குள்ள மாற்றம் வராது. நான் இதை செய்ய மாட்டேங்கிற அந்த உறுதி நமக்கு இருக்கணும். அப்புறம் அல்லாட்ட உதவி தேடணும். இதெல்லாம் செய்வேன், இருந்தாலும் நான் பான் பார்க்க கூடாதுன்னா எப்படி அது? இதெல்லாம் நான் செய்வேன், நான் டெய்லி மியூசிக் கேட்டே இருப்பேன், எனக்கும் குரானுக்கும் சம்மந்தமே கிடையாது, எனக்கும் திக்ருக்கும் சம்மந்தமே கிடையாது, எனக்கும் அக்கீதாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, எனக்கும் அல்லாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, எனக்கும் இஸ்திக்ஃபாருக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் அல்லாட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைங்கிறத மன உருகி ஒரு நாள் கூட கேட்டது கிடையாது. நான் ஒரு நல்ல முஸ்லீமா வாழணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது. அப்படி ஆசைப்பட்டேன்னா எப்படி ஆசைப்படுறது? இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு எந்த ஒரு ஃபைட் பண்ணணுங்கக்கூடிய எந்த ஒரு ஆர்வமும் இல்லாம, இதுக்கு எதிராக போராடணுங்கிற எந்த ஒரு ஆர்வமும் இல்லாம உடஞ்ச நிலைமையில என்ன பண்றது, என்னுடைய வாழ்க்கை என்ன செய்யறது, இப்படியே என்னோட வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இது இல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன சமூகம் இது அல்ல. ரசூலுல்லாஹ் உருவாக்குன சமூகம் இப்படிதான் இருந்துச்சு. அல்லாஹ் மதுவை தடை செய்தான், மது பாட்டில தூக்கி போட்டு உடைச்சாங்க, மது ஆறா உடைச்சு. அவங்க தான் உண்மையான சமூகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இது விபச்சாரம் சொன்னாங்க, அந்த விபச்சாரம் பக்கம் போக மாட்டாங்க. அது பக்கம் போகாத, சூது பக்கம் போகாத, இது அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டா அது பக்கம் போகாதீங்க. இதுவரை நடைமுறையில் இருந்த விஷயம், இது ஒளிஞ்சு முறையெல்லாம் இல்ல, நடைமுறையில் இருந்த விஷயம். அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான்னா, நீங்க தொழுகும் பொழுது போதையில இருக்காதீங்கன்னு சொல்றான். அந்த அளவுக்கு தொழுகும் போதே போதை தான். நடைமுறையில இருந்த விஷயத்த அல்லாஹ் தடுக்கிறான். இது தடுக்கப்பட்டாச்சு, இனிமே கிடையாதுன்னு சொன்ன உடனேயும் ஒரு வார்த்தை கேட்கலையா அவங்க.
அப்ப சுப்ஹானல்லாஹ், இந்த மாதிரி நாம வந்து முஜாஹதா செய்தால் மட்டுமே இதுக்கு தீர்வே தவிர, உட்கார்ந்து உட்கார்ந்து நம்ம வீடியோ எத்தனை வீடியோ பார்த்தாலும் சரி, எவ்வளவு வீடியோ, என்ன பெரிய சைக்காலஜி வீடியோ உட்கார்ந்து பார்த்தாலும் சரி, என்ன பெரிய எதை பார்த்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. எது வரைக்கும்னா நம்மளுடைய உள்ளத்தோட முஜாஹதா செய்யணும், ஷைத்தானுக்கு எதிராக போராடணும், ஷைத்தானுடைய சேனைகளுக்கு எதிராக போராடணும். இந்த டிவி பார்க்கறது, இந்த மாதிரியான பாடல்கள் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக நம்ம போராடி நம்மளுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தினால் இதுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா நாம விலகிறோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா.